Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் வரலாறு. இந்திய அரசியல் அமைப்பு வரலாற்றிலேயே மிக முக்கியமான மைல்கற்களில் ஒன்று இந்த சர்க்காரியா கமிஷன். இந்த கமிஷனோட பரிந்துரைகள் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே புரட்டி போடுற மாதிரியான காரியங்களை செஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு மாநிலங்களுக்கு இடையேயான கவுன்சில் உருவாக்குறதுக்கு காரணமே இந்த சர்க்காரியா கமிஷன் தான். தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் திரு மு கருணாநிதி அவர்கள் ஆட்சி கட்டில்ல இருந்து இறக்கி ஒரு வருஷம் நூத்தி ஐம்பது நாட்கள் தமிழகத்துல குடியரசு ஆட்சி நீடிச்சதுல இந்த சர்க்காரியா கமிஷனுக்கும் பங்கு இருக்கு. சர்க்காரியா கமிஷன் அப்படின்னா என்ன, கலைஞருக்கும் இந்த கமிஷனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் பார்க்கலாம் வாங்க. நீதிபதி ரஞ்சித் சிங் சர்க்காரியா இந்தியாவின் மிகவும் மரியாதைக்குரிய சட்ட அறிஞர்களில் ஒருவராக ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு வரை இந்திய உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக பணியாற்றிய அவர் அரசியல் அமைப்பு சட்டம் குறித்து ஆழமான புரிதலுக்காக அறியப்பட்டார். ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல பிரதமர் இந்திரா காந்தி கூட்டாட்சி சீர்திருத்தத்துக்காக மத்திய அரசுக்கும் இந்திய மாநிலங்களுக்கும் இடையிலான சிக்கலான உறவை ஆராய மூன்று பேர் கொண்ட ஆணையத்தை அமைச்சது. அதுக்கு தலைவரா ஆர் எஸ் சர்க்காரியா அவர்கள் நியமிச்சது. இது சாதாரண ஆணையம் இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டம் இந்திய கூட்டாட்சிக்கு ஒரு கொந்தளிப்பான காலமாக இருந்தது. அதனால மாநில அரசுகளை பதவி நீக்கம் செய்ய குடியரசுத் தலைவரை அனுமதிக்கும் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவு போன்ற சட்டப்பிரிவுகள் அடிக்கடி பயன்படுத்தப்பட்டு வந்துச்சு. குறிப்பாக தெற்கு மற்றும் எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களில் இருந்து அதிக சுயகட்சியான அழைப்புகள் வந்துச்சு. பாரபட்சமான ஆளுநர் நியமனங்கள் மற்றும் மத்திய அதிகாரங்களை தவறாக பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் பொது விவாதத்துல ஆதிக்கம் செலுத்துச்சு. எனவே மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே இருக்கிற உறவை பத்தி ஆய்வு செய்ய உருவாக்கப்பட்ட கமிஷன் தான் இந்த சர்க்காரியா கமிஷன். இந்த அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு தீர்வு காண சர்க்காரியா ஆணையத்துக்கு ஒரு முக்கியமான பணி வழங்கப்பட்டது. ஒன்றியத்திற்கும் மாநிலங்களுக்கும் இடையிலான தற்போதுள்ள ஏற்பாடுகளில் செயல்பாட்டை ஆராய்ந்து மறு ஆய்வு செய்யறதும் மேலும் இணக்கமான கூட்டாட்சி கட்டமைப்பை உறுதி செய்யறதுக்கான மாற்றங்களை பரிந்துரைப்பதும் ஆகும். சர்க்காரியா ஆணையம் ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மூன்று உறுப்பினர்களோட அமைக்கப்பட்டது.
அவர்கள் அரசியல் அமைப்பை மறு ஆய்வு செய்தனர், நிபுணர்களை நேர்காணல் செய்தனர். இந்தியாவின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் முதலமைச்சர்கள், ஆளுநர்கள் மற்றும் அரசியல் தலைவர்களை சந்தித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இந்த ஆணையம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரைகளை கொண்ட தனது விரிவான அறிக்கையை சமர்ப்பிச்சாங்க. இந்தியாவின் அரசியல் அமைப்பு பரிணாம வளர்ச்சியில் இது ஒரு மைல்கல் தருணம். சர்க்காரியா கமிஷன் வச்ச கோரிக்கைகள் என்னென்ன? செக்ஷன் இருநூத்தி அறுபத்தி மூன்றின் கீழ் நிரந்தர மாநிலங்களுக்கு இடையேயான கவுன்சிலை உருவாக்க அழைப்பு விடுத்தது. செக்ஷன் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ஜனாதிபதி ஆட்சியை விதிவிலக்கான சந்தர்ப்பத்துல மட்டுமே பயன்படுத்தவும். அப்புறம் ஆளுநர் நியமங்கள், பரிந்துரைக்கப்பட்ட ஆளுநர்கள், அரசியல் சாராதவர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அல்லது அரச ஊழியர்கள் மாநில முதலமைச்சருடன் கலந்து ஆலோசித்து நியமிக்கப்படவும். ஒழுங்கு விஷயங்களில் மாநிலங்களின் அதிக ஈடுபாட்டுடன் அகில இந்திய சேவைகள் தொடர வேண்டும். இந்த மாதிரி மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரைகளை சர்க்காரியா கமிஷன் முன் வச்சது. சர்க்காரியா ஆணையம் ஏற்பட்ட தாக்கத்தை பத்தி சொல்லியே ஆகணும். அனைத்து பரிந்துரைகளும் செயல்படுத்தப்படவில்லை என்றாலும் வரவிருக்கும் ஆண்டுகளில் பல கொள்கைகளை வடிவமைத்தன. மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல சர்க்காரியாவின் பரிந்துரையின் அடிப்படையில் நேரடியாக மாநிலங்களுக்கு இடையேயான கவுன்சில் நிறுவப்பட்டது. இருநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரைகள்ல நூத்தி எட்டு செயல்படுத்தப்பட்டதாகவும் எண்பத்தி ஏழு ஓரளவாகவும் முப்பத்தி ஐந்து நிராகரிக்கப்பட்டதாகவும் அரசாங்கம் அறிவிச்சது. சட்டம், கல்வி மற்றும் அரசியல் வட்டாரங்களில் ஆணையத்தின் அறிக்கை மத்திய மாநில உறவுகளை புரிந்து கொள்வதற்கான ஒரு கையேட்டாக மாறிச்சு. ஆனா நீதிபதி சர்க்காரியாவின் பேர் கூட்டாட்சி கட்டமைப்புடன் மட்டும் தொடர்பு இல்லை. இந்தியாவோட மிகவும் நீடித்த அரசியல்வாதிகளில் ஒருவரான எம் கருணாநிதியை உள்ளடக்கிய சர்ச்சைக்குரிய அரசியல் விசாரணையிலும் அவர் தொடர்பு கொண்டிருந்தார். பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல அவசர காலத்தின் போது இந்திரா காந்தி அரசாங்கம் திமுக தலைமையிலான தமிழக அரசாங்கத்தை ஊழல் மற்றும் தேச விரோத நடவடிக்கைகள் என்று குற்றம் சாட்டி பணி நீக்கம் செஞ்சது. அதுக்கப்புறம்தான் இந்த சர்க்காரியா கமிஷன் அமைக்கப்பட்டது. அரசு ஒப்பந்தங்களை வழங்குவதில் குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறையில் பல முறைகேடுகள் நடந்திருப்பதை சர்க்காரியா ஆணையம் கண்டறிந்தது. ஊழல் முறையானதாகவும் திட்டமிட்டதாகவும் இருந்தது என்றும் கருணாநிதிக்கு எதிரான ஆதாரங்கள் நம்பத்தகுந்தவை என்று இந்த அறிக்கை சொல்லுச்சு.
கருணாநிதிக்கு எதிராக குற்றவியல் தண்டனை எதுவும் விதிக்கப்படவில்லைனாலும் இத காரணமா வச்சு காங்கிரஸ் தமிழகத்துல குடியரசு ஆட்சியை ஒரு வருஷம் நூத்தி ஐம்பது நாட்களுக்கு நீடிச்சது. பல வருஷத்துக்கு அப்புறம் கூட திமுக காலத்தின் ஊழலை அடையாளமா மேற்கோள் காட்ட இந்த சர்க்காரியா கமிஷனை பயன்படுத்தினாங்க. இன்று ஆளுநர்களின் பங்கு முதல் நிதி இடமாற்றங்கள் வரை ஒவ்வொரு கூட்டாட்சி விவாதத்திலும் சர்க்காரியா ஆணையத்தின் தாக்கம் இருக்கு. இந்த சர்க்காரியா கமிஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான அரசியல் வரலாற்று நிகழ்ச்சியில உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.